Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நெகாப்பழம் பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சப்போட்டா பழம் பொறிக்க போகிறோம். மாமரம் தான் சும்மா பெருசாக இருக்குது, ஆனால் ஒரு பழம் இல்லைங்க. மம்மியும் விசாக்குட்டியும் போகிறாங்க, நம்மளும் போய் ஜாயின் ஆகிக்கலாம். என்ன பண்ணுறீங்க விசாக்குட்டி?
உப்பு ஓடி போறேன்.
ஓ, உப்பு ஏவாரி. போங்க போங்க, விழுந்துடாதீங்க. மம்மிக்கும் விசாக்குட்டிக்கும் ரேஸு, யார் ஃபஸ்ட்டு போவாங்கன்னு. காய் ஏதாவது இருக்கான்னு சைட் கேப்பில் பார்க்குறாங்க. ஒன்றும் இருக்காது, பூ தான் இருக்கும்.
இல்லடா, காலையிலேயே ஆத்தா புடுங்கிட்டு வந்துட்டாங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்கையெல்லாம் இருக்கு பாரு.
பிஞ்சு பூவு
அது நாளைக்கு பறிக்கலாம். அங்க ஆரஞ்சு டேபிள் ஆரஞ்சுல தொங்குது பாரு.
அந்த
காலையிலேயே ஆத்தா காய் பொறிச்சிட்டு வந்துட்டாங்க, இருந்த காய் ஃபுல்லு.
எல்லாம் இருக்கு.
சரி வா, போய் நவாப்பழம் பொறிச்சிட்டு வந்துடலாம்.
வேப்பலாடம் என்ன வேப்பலாடம் பண்ணாடா?
டாய்
என்னடா கோழி ஃபுல்லு இங்க மேயுது.
என்னம்மா?
இங்க வா, ஃபுல்லும்
டைம் ஆயிக்கிச்சுலம்மா. வக்கிப்பில் போர் மே டான்ஸ் தக்கத்திமா தக்கத்திமா பரதநாட்டியம் ஆடி இருக்குது. இப்பெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா, கொண்டு போய் கொண்டு போய் முட்டையை அங்கே போட்டு வச்சிருது.
ஓடு.
அதனால காக்கா சார் வந்து ரொம்ப ஈஸியாக முட்டையை லவுட்டிட்டு போயிடுறாரு.
ஆமாண்ணா பாபிட்டா.
ஆமாங்க ஆஃபீஸர், நீங்கள் போங்க ஆஃபீஸர். இது பாருங்க, நம்மளுக்கு அரிசி தான் போட வர்றாங்களோன்னு ஓவரா ஆசைப்படுது. ஆனால் அந்த ஆசை கெடுத்துருச்சு.
ஓடிடா.
முடுக்காத தங்கம், நவாப்பழம் பொறுக்கிட்டு வந்து அப்புறம் அடைச்சிக்கலாம். போங்க போங்க, இருட்டாயிரும். விசாக்கே கீழே பார்த்து போகணும். நம்ம தோப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்சில் இருக்குங்க. தண்ணி ஏகமாக பாஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கிட்டத்தட்ட ரெண்டு மாசமாவே தண்ணி வந்து எங்களுக்கு வாய்க்காலில் ரெகுலராக வருதுங்க. அதனால தண்ணி ஏகமாவாக தான் பாஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், மட்டை ஃபுல்லுமே வந்து காடு ஈரமாக இருக்கிறதுனால அரைக்க முடியலைங்க. எடுத்து போட்ட வாக்குலேயே இருக்கு இன்னுமே. பார்த்தீங்க அப்படின்னா தோப்பு ஃபுல்லும் பதவலும் ஆயிக்கிச்சு.
நீ வந்து நம்ம புரட்டாசி ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல இந்த மட்டைகளை ஃபுல்லும் அரைச்சிக்கணும். இல்லை அப்படின்னா அடமழை காலம் வந்துருச்சு அப்படின்னா வந்து அரைக்கிறதுக்கு கஷ்டம் ஆயிரும். ஒரு வருஷத்தை மட்டை ஆயிட்டாலும் ரொம்ப பதவுல ஆயிக்கும், தோப்புக்குள்ளே நம்ம நடமாட முடியாது. அதுக்குள்ளே பார்த்து மட்டைகளை இன்னும் விழுந்திருக்கிற மட்டைகளை எல்லாம் ஒன்றா சேர்த்தி கொஞ்சம் காடை காய விட்டு அரைக்கி விட்டுறலாம்ங்கிற பிளானுங்க. இது ஃபுல்லும் கலந்தடுக்கி இருக்காங்க, அது ஃபுல்லும் எடுத்து போட்டிருக்காங்க. நம்ம நவா மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து நாளாக காய் விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு நேரம் வந்து பொறுக்கிட்டு போய்க்கிறது. குத்தகை கிடச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். வியாபாரிக வந்தாங்க அப்படின்னா விட்டுக்கலாங்க. அது பழம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது. சரி பார்க்கலாம் வாங்க. பிச்சா குட்டி சூப்பர் சூப்பர் வாங்க. பழம் இருக்காடா? தோப்புக்குள்ளே இருக்கிறதுனால மட்டை எடுக்கிறதுக்கெல்லாம் ஆளுங்க வந்தாங்கன்னா பொறுக்கிட்டு போயிடுவாங்கங்க.
அல்ல ஆன்
ம் இருக்கு பாரு, நல்ல பழமாக பார்த்துடுங்க.
இங்க பாத்தியா?
ஆ
போடுங்க போடுங்க, எல்லாம் எல்லாம் பண்ணாங்க.
ம் தட்டை வைங்க.
நீ கூப்பிடுங்க, போடுங்க எல்லாத்தையும்.
ஃபர்ஸ்ட் பழம் சாப்பிடணும்டா, அப்புறம் தானே பொறுக்கணும்.
விசாக்குட்டி தட்டை கொண்டா.
செஞ்சுலுக்கு நிறைய இருக்குமா?
ம் ம் சுலக்கை இருக்கு தங்கம்.
விசாக் சார் பார்த்தீங்கன்னா விளையாடுறாரு. மம்மி மட்டும்தான் நெகாப்பழம் பொறுக்கிறாங்க. நெகாப்பழம் யாரோ பார்த்தீங்கன்னா பொறுக்கிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு அதனால லெஸ் நம்பர் ஆஃப் நெகாப்பழம் தான் கிடச்சிருக்கு. நெகாப்பழம் வந்து சூப்பராக பழுத்துதுன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. மம்மி எவ்வளோ பொறுக்கியிருக்காங்க பாருங்க. இவ்வளோ பொறுக்கியாச்சு. இவ்வளோதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. தினமும் நிறைய கிடைக்கும். யாரோ பொறுக்கிட்டு போயிட்டாங்க.
இங்கே பாருங்க, நாம் இன்னைக்கு நகாப்பழம் கழுவாமையே சாப்பிட்லாம்.
What is the review?
நம்ம பழம் புளிக்காது, ரொம்ப இனிப்புன்னு சொல்ல முடியாது. சாப்பிட்றதுக்கு ஓகே.
ம் எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
ம் இங்கே பாரு தங்க, இந்த மண்ணில் விழுந்துருக்குல்ல, அதெல்லாம் மண் நெருமுறுங்க.
ம்
இந்த இலையில க
இங்கே பாருங்க, இதுங்க நெரும்புருங்கும் ஒரு மாதிரி மண் இருக்கு.
அதை எடுத்துக்கலாம். இந்த இலையில விழுந்திருக்குல்ல, அப்படியே கிட்ட வா. இங்கே பாரு, இந்த இலையில விழுந்திருக்குல்ல, இதெல்லாம் எடுத்தோம்னா மண் அப்பி இருக்காது.
இதெல்லாம்
ஆனா நம்ம தோப்புல பிரச்சனை என்னன்னா சுலக்கை க்ளோஸ்ல காமிச்சிரு.
ஐயோ, எதுக்குமா என்ன இப்படி படி துண்டாக அந்த சுரக்க இடமே. சரி, உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். மம்மி சொன்னாங்கேட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுளக்கையே நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் ஓ ரெண்டு இருக்கு. சுளக்கை கூட்டம் வந்து ரொம்ப அதிகம்.
நவாப்பழம் சாப்பிட வந்தா சுலக்கை கடி இல்லாம போக முடியாது.
இப்போவே எனக்கு ரெண்டு கடிச்சிருச்சு.
நீ எத்தனை பழம் சாப்பிட்ருக்க? ரெண்டு பழமா?
ஆஹா அஞ்சு.
அஞ்சு பழம் சாப்பிட்டு ரெண்டு கடி வாங்கிக்கிறீன்னா நீ கம்மியாக தான் கடி வாங்கியிருக்க.
அப்படியே இங்கே இலையில் இருக்கிற பக்கம் ஏதாச்சும் இருக்கான்னு பாருடா.
இங்கே பாருங்க எவ்வளவு சுல்லு இந்த செ செஞ்சுலக்க பயங்கரமாக அந்த உட் அந்த கீழே விழுந்திருக்கிற அந்த குச்சியில தான் நிறைய போடுது. இங்கே ஒன்று இருக்குது. மம்மி, இந்த பழம் ஆகுமா?
ம்
இது எவ்வளோ குழஞ்சிருந்தாலும் ஒரு சொட்டு மண்ணு கூட அடிச்சிருக்காது.
இப்படி குழஞ்சிருக்கிற பழம் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்பவுமே இந்த ஒய்லட் கலர் இருக்கணும் பழம். ஆனால் இதுவுமே ஒயிட் கலர் இருக்கு.
அது டேஸ்ட் இருக்காதுடா.
ஒயிட் கலர் இருக்கக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒய்லட்டாகவே இருக்கணும்.
சரிடா,
ம்
போதுமா? காலையில் வந்து பொறிக்கலாமா?
உனி போதும் நாள் அவ்வளோதான்.
இவ்வளோ பழம் இருக்குது, போதும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ போதும். பாதி வந்து வாய்க்குள்ளே போயிடுச்சு, பாதி தட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஓகேவா? ம் ஓகே, போகலாமா? போய் கோழி அடிச்சுட்டு போய்க்கலாம். ம்
கோழியா? நான் இன்ட்ரோல சொல்ல மறந்துட்டேனே.
விசாக்குட்டி, என்ன விளையாட்டு விளையாடுற? அப்படியே போய் கோழி அடிக்கலாம். விசா தங்கம், சரி பாய், நாங்கள் கோழி அடிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம் பொறிக்க வந்தாச்சு. இங்கே பாருங்க
பழுத்ததே பொறிச்சாச்சு, மரத்துலேயே பழுத்தது.
எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது
ம்
இந்த பழம் எனக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொட்டை இருக்குது.
இங்கே வா, இங்கே வா, இங்கே காமி. இந்த இதுவும் பழுத்தது, இதுவும் பழுத்தது. அது
பழுத்ததெல்லாம் தொட்டிங்கனாலே விழுந்துரும்.
இங்கே வேறு பூரா எறும்பு சாப்பிட்டுருச்சு.
இது ஒரு மாதிரி. ஸோ இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, உரமாக போய்க்கட்டும்.
இது வந்து முத்துனுதுடா.
மரம் பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அண்ணாந்து பார்த்தா கூட அதோட மேல் பகுதியை பார்க்க முடியாது.
இங்கே பாட்டா தங்கம்,
இல்லை எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பழம்,
பழம் இல்லை, முறுக்கி வச்சா பழுக்கிற காய்.
அரக்காய், அரைப்பழம் அரக்காய். எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
அப்படியே அந்த சைடு போ தங்கம்.
அப்படியே பார்த்துக்கிட்டே.
இருமா, பழம் ஏதாச்சும் இருக்கான்னு பாரு. இங்கே வர்றா குட்டி, வவ்வாலுக்கு இரையாகி விட்டது.
ஆஹா, கீழேயும் விழுந்துருச்சு.
இது நாளைக்கு பழுத்துரும். தங்கம் இங்கே இருக்குடா பழம்.
இங்கே பாருங்க, அங்கே எங்கே இருக்கு? பொறிச்சாச்சு பொறிச்சாச்சு.
பால் வந்ததுன்னா வந்து இன்னும் நல்லா பழுக்கல. இதை கையில் வை, அவனுங்களுக்கு கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு.
டூ பழம்ஸ் ஃபார் எங்கள் வீட்டு குட்டீஸ்.
இங்கே பாரு, இங்கடா தங்கம்.
காற்று பயங்கரமான காற்றுங்க. அதனால பழம்லாம் சப்போட்டா பழம் பழுத்தெல்லாம் நாங்களாம் பொறிக்கவே தேவையில்லை.
இந்த இதுவும் பழம்.
அதுவும் விழுந்துருச்சு.
காற்று மட்டுமா, மழை மழை. காய் நல்லா திரண்டுருச்சு தங்கம். எல்லா காயுமே பொறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த சைடு போமா, கொஞ்சம் கொஞ்சமாக பொறிச்சுக்கலாம்.
போலாம் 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 போலாம். ரொம்ப தான் இந்த நேரம் குழியா இருக்கு, நம்மளால நடக்கவே முடியல.
வளரலைன்னு சொல்லு,
வளரல இல்லை.
நீ வளர் இன்னும் கொஞ்சம்.
என்னம்மா என்னை இப்படி டேமேஜ் பண்ற?
ஆமா, அப்புறம் குழியா இருக்குன்னு சொன்னா இதுவும் பழம்.
ஆ கொடு. நம்மளுக்கு நாலு பழம் கிடச்சிச்சு.
இந்த இதுவும் பழம். ஆனா இது ஆகாதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப கொல கொலன்னு போச்சு.
ஆஹா, ஆமாம், இது ஒரு மாதிரி போச்சு, இப்படின்னு அமுத்துனா போச்சு. ஸோ அது அப்படியே கீழே போயிட்டு போகும்.
கொண்டு போய் அவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கொடுத்தா அவனுக்கு ரெண்டு பேரும் இப்போ என்ன வேலை பண்றானுங்கன்னு பாரு.
ரெண்டு பேரும் சப்போட்டா பழம்னா அப்படியே இங்கே பாருங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருந்தது. இங்கே வந்து அவ்வளோ கிளைகள் இல்லை. இவ்வளோ நேரத்தில் இவ்வளவு காய்களை பொருத்தியிருக்கிறோம். இதில் பாதிக்காய் காயாக இருக்கிறது.
இப்படி வைப்போம். அந்த சைடெல்லாம் போனால் நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே எட்டாது.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே குட்டை. எல்லாம் பெருசு பெருசாக இருக்கு காய். எங்கள் வீட்டை சுற்றி சப்போட்டா மரம் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் சப்போட்டா மரம்ஸ் இருக்குது. இப்போ மம்மி பொறிக்கிறாங்க. பொறிக்கட்டும் பொறிக்கட்டும். இது என்னதுடா, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா? குட் கோ.
அது என்னடா வரைஞ்சிங்க? பாரு பழம் இருக்கு பாரு, ரெண்டு பேர் எடுத்துக்கோங்க.
இந்தாங்க.
ம் பழம் போங்க.
பழம் அறுவடையின் பின்
சாப் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ரெண்டு பேர் சாப்பிட்டு. விசாக்குட்டி டேஸ்ட் எப்படி இருக்கு? மரத்துலேயே பழுத்த பழம்.
சூப்பரா இருக்கு டேஸ்ட்.
மிதுன் சூப்பர்னு சொல்லிட்டான். விசாக்குட்டி நீ
நான் ஒன்றும் சாப்பிடல.
சாப்பிடலையா? சாப்பிட்டுட்டு சொல்லு.
நான் இந்த கேட் மேல ஏறி தான் இது விசாகன் பண்ண கலரிங் ஆக்டிவிட்டி.
எழுதி வைக்கிறான்டா.
இது வந்து அவன் அவன் வந்து எழுதியிருக்கான் கைஸ் மேலே.
டாட் வச்சு தானே கொடுத்த நீ.
ஆமா கைஸ், அக்கா டாட் வச்சு தந்தப்பல மேலே கீழே விசாகன்னு எழுதிட்டான்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது வந்து விசாகன்னு எழுதிடுவான்.
சரி ஓகே, போகலாம் போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பலாப்பழம் அரியிறோம்.
ஹாய் காய், நான் திரும்பவும் வந்துட்டேன்.
ஹாய் காய், நானும் திரும்ப வந்துட்டேன்.
நீயும் வந்துட்டியா?
நாங்க இன்னைக்கு
இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறாங்க.
வந்து நிறைய பால் வருங்கிறாங்க. உண்மையா நம்ம பார்த்துடலாமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸா. ஏன் விசாகு
டேய், நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பர் ஆக்டராக வருவீங்கடா, வாழ்த்துக்கள்.
என்ன சொன்ன விசாகு? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னேன்.
ம் இங்கே பாருங்க, கீழே ஒரு சாக்கு போட்டிருக்கோம், பால் ஒழுகாமல் இருக்கணுங்கிறதுக்காக.
பால் வரும் வருங்கிறாங்க, வருமா கைஸ்
கண்டிப்பாக வரும்.
அப்படிங்கிறாங்க அக்கா சொல்றாப்ல. அரிஞ்சு பார்த்துடலாமா?
வருமா தாய்?
அதுக்கு தாண்டா என்ன போடுறது, பால் க கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு, அப்படி தானேம்மா?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பொழந்தரலாம்.
வாங்க
வான தாய்.
பழக்க போறோம், மரத்தை பொழக்கிற மாதிரி.
பழம் மரத்து பழக்கம் மாதிரி.
கைஸ் தள்ளிடலாம். பாலே வரல கைஸ், எல்லாம் பால் வரும்னாங்க.
டேய், இது நடுவில் இருக்குல்ல, இதெல்லாம் பால்.
திரும்ப எண்ணெய் யூஸ் பண்றாங்க. இந்த குண்டாக்குள்ள எண்ணெய் தான் வச்சிருக்காங்க. ஒரு பீஸ் வந்து நமக்கு.
ஒரு பீச் வந்து அமிர்து
இப்போ அதை கட் பண்ணி
பாப்பெல்லாம்.
அம்மா நாளைக்கு குழம்பு என்னன்னா பலாக்கொட்டை குழம்பு. இப்போவே அறிவிச்சிட்டேன்.
விசாகுட்டி, உனக்கு என்ன குழம்பு வேணும்?
எனக்கு பலாப்பழம் வேணும்.
கைஸ், பலாப்பழத்துல குழம்பு வைக்கிற முடியுங்கிற நம்ம தம்பி
பலா பழம் தான் வேணும் அவருக்கு.
ஒரு பலாப்பழம் ஃபேவரட். கைஸ், இன்னைக்கு நாங்க ஒளிஞ்சு விளையாடுற கேம் விளையாண்டோமா, அக்கா எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டாப்ல. கடைசி வரைக்கும் எங்களால கண்டுபிடிக்கவே முடியல. சுத்தி சுத்தி வந்துட்டோம் வீட்டையவே.
ஆமா டாய்.
வீட்டை சுற்றி ஒளிஞ்சா வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆப்போசிட்ல போனால் தானே கண்டுபிடிக்க முடியும்.
கைஸ், நான் ஆப்போசிட்ல எல்லாம் மாடியில கூட போய் பார்த்தேன், ஆனா கண்டுபிடிக்க முடியல. இல்லை, எங்க இருந்தாப்லயே தெரியல. வாங்க கேட்டுடலாம், சொல்லிருங்க அக்கா.
அதெல்லாம் சஸ்பென்ஸ்.
ம், நாளைக்கு கண்டுபிடிச்சிடுறேன்.
ஃபஸ்ட்டு பீஸ் ரிவ்யூ சொல்லுங்க.
ம், எம்மி கைஸ், எம்மி.
மிச்சா எப்படி இருக்குது? ஓகே,
கொஞ்சம் கறக்கு முறக்குன்னு இருக்குது.
கறக்கு முறக்குன்னு இருக்கு.
ஆமா
அடுத்தது எனக்கு எனக்கு எனக்கு
சொலை ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டேங்குதுடா. என்னை ஏமாத்திட்டாங்கடா.
எவ்வளோம்மா வாங் எவ்வளோன்னு வாங்குனீங்க?
இந்த காய் நூற்றம்பது ரூபாயின்னு வாங்கினேன்.
நிறைய ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம இனிமேல் வெளியே கோந்துக்கணும். விசில் நாய்ஸ்லாம் பயங்கரமாக கேட்குது. இப்போ நான் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ம்
லைட்டா கட்டியா இருக்க மாதிரி இருக்குல்ல?
இப்படிதான்டா இருக்கும் பலாப்பழம்.
இதே எனக்கு ஒன்றும் தெரியாது.
குட்டி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
இதே பேசி மட்டும் டேஸ்ட் கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கு.
கம்மியாக இருக்குதா எச்சா இருக்குதா?
கம்மியா
கம்மியாக இருக்குதாக்கு.
இன்னும் கொஞ்சம் பழுத்துருக்கலாம்.
ஆ
கொஞ்சம் ப எப்படி இருக்குது டேஸ்ட்?
நல்லா இருக்கு. இந்த பலாப்பழ கொட்டை பாதி காண பாருங்க, பாதி இதோடயே போயிடும். இப்போ நமக்கு பாதி தான் இருக்கு. இதை வச்சு குழம்பு வைக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எப்படி குழம்பு வைக்கிறது முதல்ல?
முதல்ல நம்ம எப்பவும் போல குழம்பு வைக்கிற மாதிரி தான். அதுக்கு பதிலாக எல்லாத்துக்கும் பதிலாக இது இதை போடணும்.
ஆத்தா கொண்டு கொடுத்துட்டோம். டேஸ்டாமா?
டேஸ்ட் எப்படி இருக்குது தாத்தா? எல்லாரும் சூப்பருன்ட்டாங்க.
இது வந்து ஃபுல் ஃபுல் கொட்டை இருக்கு பாருங்க.
குடு.
நம்ம இப்போ க்ளோஸ்அப்ல பாருங்க, நல்லா தெரியும். இது வந்து இது பழம்.
This is கொட்டை. This is the கொட்டை. இதை காய வச்சிட்டோம்னா தோல் தனியாக வந்துடும்.
இது இது வந்து கொட்டை, இது வந்து பழம்.
அப்புறம் நம்ம குழம்பு குடிச்சிக்கலாம். அப்படியா தங்குட்டி?
ம்
சொலை வந்து நல்லா விற்று நிற ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ இல்லை,
இதை மட்டும் காட்டுங்க, மேலே இருக்கிறத காமிக்கிறோம். இல்லை, இந்த மேலே இருக்க அந்த இது லைன் மட்டும்.
இனிப்பாக இல்லை. குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இல்லை.
குவான்டிட்டியெல்லாம் அதிகம் இல்லை. பீ இப்போ எடுக்கிறது ஒரு பத்து சொலையும் இருக்காது இருக்குது.
குவாலிட்டி தான் கம்மி.
குவான்டிட்டியும் இல்லை, குவாலிட்டியும் இல்லை.
இன்னும் கொஞ்சம் பழுத்து இருக்கணும் கைஸ், கொஞ்சம் டேஸ்ட் நல்லா.
மொத்தத்தில் வாங்க தெரியாத ஆள் பலாப்பழம் வாங்கியிருக்குதுன்னு அர்த்தம்.
இது அப்படியே வச்சு.
ஆமாம்,
இது குழம்பு வச்சா நல்லா இருக்கும்.
அதை குழம்பு வச்சா நல்லா இருக்குமாங்க விசாக்குட்டி?
ம்.
சரிங்க விசாக்குட்டி, வச்சிடலாங்க விசாக்குட்டி.
சரி, ஓகே.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
Bye bye.
Bye bye.